காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே செட்டிநாட்டு பகுதியிலே, அதாவது காரைக்குடி சார்ந்த தென்பகுதி, அந்த செட்டிநாட்டு பகுதியிலே இளையாற்றங்குடி என்றொரு ஊர் இருக்கிறது. அந்த இளையாற்றங்குடியிலே நம்முடைய காஞ்சி மடத்தை சார்ந்த பெரியவர், மடாதிபதிகளில் ஒருவர், அவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. அதாவது அவர் அங்கேயே ஐக்கியமாகிவிட்டார். அதனாலே பெரியவருக்கு இளையாற்றங்குடியும் அந்த பிருந்தாவனமும் ரொம்ப வணக்கத்திற்குரிய இடமாகும். தன்னுடைய தென்பகுதியில் தன்னுடைய யாத்திரை நடக்கும் சமயமெல்லாம் பெரியவர் இளையாற்றங்குடி வந்து தங்குவார். இளையாற்றங்குடியில சொல்ப பிராமணர்கள், நிறைய நகரத்தார்கள் மிகுந்த சைவ பற்று உடையவர்கள். ஓம் பிள்ளையார் சுழியிட்டு ஓம் நமச்சிவாய என்று எழுதாமல் அவர்கள் எதை எழுதுவதாக இருந்தாலும் அதற்கு மேலே, அதாவது ஒரு மளிகை கணக்கு, ஒரு கடிதம் அல்லது ஒரு துண்டு சீட்டிலே முகவரி எழுதி தருவது, அதன் கூட பிள்ளையார் சுழியிட்டு ஓம் நமச்சிவாயா என்ற பஞ்சாட்சரத்தை எழுதிவிட்டு பிறகுதான் தொடங்குவார்கள். அந்த அளவிற்கு சைவத்தின் மேலும் சிவபெருமான் மேலும் மிகுந்த பக்தி உடையவர்கள். அதனாலே அவர்கள் வசிக்கின்ற செட்டிநாட்டிலே அநேக ஆலயங்கள், அந்த ஆலயங்கள் மிக சுத்தமாக பிரம்மாண்டமாக இருக்கும். இதெல்லாம் பெரியவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த பகுதிக்கு போவதென்றாலே பெரியவருக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையில் அவரும் அவருக்கு அடுத்து பட்டத்திற்கு வந்த ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் ஆந்திராவிலிருந்து வந்த நிலையில் அங்கே போய் சில நாட்கள் தங்கியிருக்கிறார்கள். அப்படி அவர் அந்த ஊரிலே தங்கியிருக்கும் பொழுது நிறைய வேத பாராயணம் நடக்கும். வேத பண்டிதர்கள் இந்த நாட்டின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களெல்லாம் அங்கே தேடி வருவார்கள். அதே போல தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய வேதம் கற்ற பிராமணர்களுக்கு அவர் பக்கத்திலேயே இருக்கார். ஆகையினால அவரை தரிசிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அருமையான சந்தர்ப்பம். அந்த வகையில் பெரியவர் இளையாற்றங்குடியில் தங்கியிருப்பதை அறிந்து ஆந்திராவிலிருந்து மாண்டரீக வெங்கடேச சாஸ்திரி அப்படிங்கிற ஒரு பெரிய பண்டிதர் அவர் பெரியவரை தரிசனம் செய்கிறதுக்காக வருகிறார். அவருக்கு தெலுங்கு மொழி தான் தெரியும். அதற்கு அடுத்து அவருக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு மொழி சமஸ்கிருதம். ஆங்கிலம் கூட அவருக்கு தெரியாது. அந்த வகையில் அவர் ரயில் பயணம் செய்து அவர் இளையாற்றங்குடி நோக்கி வருகிறார். இளையாற்றங்குடிக்கு வரணும்னா இளையாற்றங்குடியில் நேராக ரயில் ஸ்டேஷன்லாம் கிடையாது. பக்கத்தில் திருமயம் அப்படிங்கிற ஊர், அந்த ஊரில் இறங்கி அதற்கு பிறகு அங்கிருந்து ஒரு டாக்ஸி பிடித்தோ அல்லது பஸ் பிடித்தோ தான் இளையாற்றங்குடிக்கு வரணும். அதனால் அவர் என்னன்னாக்கா திருமயத்திற்கு டிக்கெட் எடுத்திருக்கிறார். அப்படி டிக்கெட் எடுத்த நிலையில் அவர் பயணம் செய்கிறார். ரயில் ராத்திரி நேரத்தில் அது திருமயம் வந்து சேருகிறது. தூங்கிடக்கூடாது, அதனால் தூங்கிடாமல் முழித்து கொண்டே இருக்கிறார். ஒவ்வொரு ஸ்டேஷன் வரும் பொழுதும் எட்டி எட்டி பார்க்கிறார். அது எந்த ஸ்டேஷன், தான் தூங்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஒரு நிலையில்தான் அவருக்கு பக்கத்தில் ஒரு பிராமணர், அவரும் வேத பண்டிதர். அவருடைய தோற்றமே அதை உணர்த்தி விட்டது. அவரை பார்த்த உடனே இவருக்கு ஒரு சந்தோஷம். அவர் தமிழ்நாட்டுக்காரர். அவர்கிட்ட திருமயம் பற்றி கேட்டால் அவர் சொல்லிடுவார். திருமயம் வந்தாச்சுன்னா தூங்கிட்டா கூட அவர் எழுப்பி விட்டுருவார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவர்கிட்ட போய் இந்த மாதிரி நான் ஆந்திராவிலிருந்து வரேன், நான் தூங்கிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு இந்த ஊர் தெரியல, புதுசு, கொஞ்சம் உதவி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குலேயே அவர் பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கும் புரிகிறது. ஆனால் இவர் கவலைப்படாதீங்கோ, நான் முழிச்சுன்னு இருப்பேன், நான் சொல்கிறேன் அப்படின்னு ஏதாவது சொல்லணும் இல்லையா? ஆனால் இந்த பிராமணர் அவரை துளி கூட லட்சியமே பண்ணல.
இவர் சொல்லிகிட்டே இருக்கார், அவர் கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அவர் எழுந்து போயிட்டார். இவருக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு, மூக்கருப்பட்டா மாதிரி ஆகிப்போச்சு. என்னடா இது, ஒரு பார்ப்பதற்கு நல்ல நெற்றியில் விபூதியோட கழுத்தில் ருத்ராட்சத்தோட பஞ்சகச்சம் அணிந்து ஒரு பிராமணராக காட்சி தருகிறார். நானும் அதே போல் ஒரு பிராமணன். நான் என்ன அவர்கிட்ட காசு கேட்டேனா, பணம் கேட்டேனா? ஊர் வந்தால் எனக்கு தெரியல, மொழியும் தெரியல. ஸ்டேஷன்லெல்லாம் கூட இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் ஹிந்திலையும் தான் எழுதியிருக்கு. எனக்கு இந்த மூணு பாஷையுமே தெரியாது, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு அன்ரிசர்வ்டு கவுண்டர் ஆகினால ஒரு டிடி கிட்ட சொல்லி அவர் வந்து கேட்கறதுக்கும் இடம் இல்லை. அவர் பாட்டும் அடைச்சிட்டு வந்துன்னு இருக்கார். அவருக்கு ரொம்ப சங்கடமாக போச்சு. அப்புறம் கண்ணு கொட்ட கொட்ட முழிச்சுன்னு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக திருமயம் வந்து சேர்கிறார். அதுக்கு பிறகு திருமயத்தில் இருந்து ஒரு கார் ஒன்றை பிடித்து இளையாற்றங்குடி வந்து சேர்றார். இளையாற்றங்குடி வந்து சேர்ந்தவர் மறுநாள் பெரியவரை தரிசனம் பண்ணுறதுக்காக வரும் பொழுது எதிரில் அந்த ட்ரெயினில் பார்த்தார் இல்லையா, அந்த பிராமணர் நின்று கொண்டிருக்கிறார். அதாவது அவரும் பெரியவரை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கார். இவருக்கு அவரை பார்த்த உடனே திக்குங்கிறது. ஆனால் அவர் அதெல்லாம் கேரே பண்ணிக்கல. நம்ம ட்ரெயினில் பார்த்தோமே, நம்மக்கிட்ட உதவி கேட்டாரே, நம்ம எழுந்து போயிட்டோமே, அவர்கிட்ட அதெல்லாம் இல்லை. சில மனிதர்கள் இப்படியெல்லாம் இருக்கிறார்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில். அவர் வந்து பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் பாட்டும் போயிட்டார். ஆனால் இவருக்கு அவரால் உண்டான அந்த தாக்கம் இருக்கு இல்லையா, அது போகவே இல்லை. அவர் போகிறதையே பார்த்துட்டு இருந்தார். பெரியவருக்கு தூர திருஷ்டி உண்டு. நம்ம சொல்லாமலே நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற ஆற்றல். அவர் வந்து சர்வஜர். அந்த ஆற்றலை பற்றி நம் மனதில் ஓடுவதை அவர் தெரிந்து சொல்லுவதை பற்றி நான் இந்த நிகழ்ச்சியில் நிறைய சொல்லியிருக்கேன். இப்போ அவருக்கும் தெரிஞ்சு போயிடுத்து. மனசுக்குள்ளே சிரித்து கொண்டே என்ன அவர் அப்படி பார்க்குற அப்படின்னு அவர்கிட்ட தெரியாதவர் போல கேட்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், இந்த மாதிரி நான் நேற்று இவர் தான் என் கூட ரயிலில் வந்தார், எனக்கு எங்கே வழி தவறி போயிடுவேனோ அப்படின்னு சொல்லிட்டு நான் இவர்கிட்ட உதவி கேட்டேன் பெரியவா. ஆனால் இவர் என்னை லட்சியமே பண்ணலை. ஒரு சக பிராமணர் ரொம்ப அலட்சியமாக எழுந்து போயிட்டார். இவர் உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கார், இவர் என்னையும் கூட்டின்னு வந்திருக்கலாம்.
நானும் அங்கே தான் போகிறேன் வாங்கோ அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன், அதான் அவரை பார்க்குறேன். ஆனால் அவருக்கு கொஞ்சம் கூட என்னை பார்த்து ஒரு வெட்கமோ ஒரு பரிதாபமோ அல்லது எதுவுமே இல்லை. எப்படி இப்படி எல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன் மனசில் பட்டதை பெரியவர்கிட்ட கேட்குறார். பெரியவர் உடனே சிரித்து கொண்டே சொன்னார், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இது போன்ற அனுபவங்கள் நிறைய ஏற்படும். அது இந்த உலகத்தில் எல்லோருக்கும் இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் வரும், ஏற்படும். இந்த இடத்தை நாம் வருத்தத்தோடு கடக்கக்கூடாது. உன் வருத்தம் நியாயமானது, ஆனால் நீ இந்த வருத்தத்தை சுமக்கக்கூடாது. நீ என்ன பண்ணணும், இதிலிருந்து முதல்ல விடுபட்டு வெளியேறணும். அதற்கு உனக்கு தேவை என்ன தெரியுமா? ஒரு தெளிவு. அது என்ன தெரியுமா? நமக்கு எது எப்பொழுது எப்படி கிடைக்க வேண்டுமோ அது அப்பொழுது அப்படி கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் அந்த தெளிவு. கிடைக்கிற விதி இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி தான் நடக்கும். அதனால் இந்த இடத்துல நீ ஒரு எண்ணத்தை வளர்த்துக்கொள், மாற்றிக்கொள். அவர் தப்பா ஒரு ஸ்டேஷனை சொல்லி இதுதான் திருமயம்னு உன்னை இறக்கி விட்டுருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்ப. அந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லாமல் அவர் பாட்டு எதுவும் உதவியும் செய்யலை, உபத்திரவமும் செய்யலை, போயிட்டார் இல்லையா? ஆகையினால இந்த இடத்துல நீ அதை எப்படி எடுத்துக்கணும் தெரியுமா? இப்படிப்பட்ட ஒருவர் நல்ல வேளை நமக்கு தப்பாக வழிகாட்டவில்லை, நாம் உண்மையிலேயே நமக்கு அனுகிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை மாற்றி யோசித்து இதை இப்படி எடுத்துக்கணும். இதுக்கு தான் நேர்மறை சிந்தனை அப்படின்னு பேர். இங்கிலீஷில் பாசிட்டிவ் ஆட்டிடியூடு அப்படின்னு சொல்லுவா. இந்த பாசிட்டிவ் ஆட்டிடியூடை வளர்த்துக்கோ. எங்கேயும் எப்பொழுதும் யாராலும் ஒரு சிறு துன்பமும் நமக்கு விளைவிக்க முடியாது. நாம் அனுமதிச்சாதான் ஒருத்தர் நமக்கு துன்பம் தர முடியும். நம்ம மனசுக்குள்ள இடமே கொடுக்கலன்னு வச்சுக்கோ, என்ன செய்ய முடியும்? நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கணும். எடுத்துண்டு நடக்கிறதுக்கு தகுந்தாற்போல் நம்ம மனசை நாம் நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். அதாவது ஒரு சிறு சம்பவம், அந்த சம்பவத்தை தொட்டு அவருக்கு மட்டும் பெரியவர் ஆறுதல் சொல்லவில்லை. அவருக்கு ஆறுதல் சொல்லுகிற சாக்கில் இந்த உலகத்து மனிதர்கள் அவ்வளவு பேரும் மனப்பான்மை என்பது எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், ஒருவருடைய மனம் எப்படிப்பட்ட பாசிட்டிவ் ஆட்டிடியூட் கொண்டதாக இருக்க வேண்டும் என்பதற்கும் இந்த சம்பவம் இருக்கிறதே, இது ஒரு பெரிய உதாரணம் இல்லையா? பக்கத்தில் இருந்து கவனித்து கொண்டிருந்த ஒரு அன்பர் அப்புறம் அவர்கிட்ட பேசி ரயிலில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இதை எழுதி வைத்திருக்கிறார். அப்படி அவர் எழுதி வைக்க போகத்தான் இந்த சம்பவம் என் போன்றவர்களுக்கு தெரிய வந்து இந்த நிகழ்ச்சியிலே நாம் அதை சொல்லுகிறோம். அதனால பெரியவர் வாழ்க்கையில் ஒரு சின்ன சிறு சம்பவத்தில் கூட நாம் கற்பதற்கு ஒரு பாடம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிற உண்மை இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.